இந்த நல்ல விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, என் அன்பு நண்பர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பெரிய கனவுகள் பெற்றோர்களிடமிருந்தும் குழந்தைகளுடைய மனசுலையும் என்ன ஆக போறோம், என்ன ஆக போறோம். இந்த விழா தொடங்கிய நிமிடத்திலே இருந்து இப்ப வரைக்கும் நான் ரொம்ப கூர்ந்து கவனித்துக் கொண்டு வந்தேன். பெற்றோர்கள் பற்றிய விமர்சனம் வந்த பொழுதும் பசங்க கை தட்டினாங்க, அவங்கள பத்தின விமர்சனம் வந்த போதும் அவங்க கை தட்டிக்கிட்டாங்க. ஆனா பின்னாடி வரிசையில இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான் ஏதோ பரீட்சை எழுதுற மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் உற்சாகமாகத்தான் இருங்களேன், ஒன்னும் தப்பு இல்லை. இதுக்கும் பசங்க தான் கை தட்டுறாங்களே தவிர பெற்றோர்கள் ஒரு உற்சாகமா கை தட்ட மாட்டேன்றீங்க. ஷாம்லா வந்து ரொம்ப அழகான ஒரு ட்ரெண்ட்ல எடுத்துட்டு போனாங்க. அந்த ட்ரெண்டை மாத்தாம இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். முதல்ல பெற்றோர்கள் நாம என்ன விதமான ஒரு எதிர்பார்ப்புல இருக்கோன்றத ஒரு 10 மணித்துளிகள் 12 மணித்துளிகள் சொல்லிட்டு, இன்னைக்கு பசங்க எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவையாக இருக்கிறது என்பதையும் அவர்களிடம் பேசலாம் என்று நினைத்தேன். இந்த குழந்தை பிறக்கின்ற பொழுதே எந்த ஸ்கூல்ல இந்த குழந்தைய சேர்க்கணும், எந்த ஸ்கூல்ல சேர்ந்தாலும் படிக்கும் குழந்தை, நாம வீட்டுல கரெக்டா இருந்தா. இந்த குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துட்டு இந்த எல்கேஜியில யூகேஜில இருந்து முடிச்சு ஸ்கூல்ல இருந்து ஒரு ஒரு கிரேடா பாஸ் பண்ணிட்டு போகும்போது இந்த ஸ்கூல் வாசல்ல சாயங்காலம் பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை பிக்கப் பண்ணிக்க வருவாங்க. ஷாம்லா அழகா சொன்னாங்க, இந்த பிக்கப் பண்ணிக்கிற நிமிஷத்துலயே டைரியில இது பண்ணிட்டியா, அதை முடிச்சிட்டியா, இதை முடிச்சிட்டியா, அந்த டீச்சர் என்ன சொன்னாங்க, இது வேண்டாமே. ஸ்கூல் வாசல்ல குழந்தைய போய் பாக்குற போது இன்னைக்கு என்ன டிஃபன் தெரியுமா, சூப்பரா ஒரு டிஃபன் பண்ணிருக்கேன்னு சொன்னாக்க அந்த நிமிஷமே அந்த வீட்டுக்கு வரணும்ன்ற ஆசை முதல்ல அந்த குழந்தைக்கு வரும். அப்பா அம்மா வந்தாங்கன்னா இன்னைக்கு உற்சாகமா எதனா ஒண்ணு சொல்ல போறாங்கன்னு. இந்த சாப்பாடுன்றது சாதாரண விஷயம் நினைச்சுக்காதீங்க. குழந்தைகளை நம்முடைய பக்கத்துல ரொம்ப ஈஸியா திருப்பறதுக்கு முக்கியமான டூல் என்னன்னாக்க நல்ல சாப்பாடு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச நேரத்துல கொடுத்தீங்கனாலே சார் பாதி நம்ம கையில இருப்பாங்க. சாப்பாடு ரொம்ப சாதாரண கிடையவே கிடையாது. நமக்கு 100 எதிரி இருந்தாலும் ஒரு நல்ல சாப்பாடு இருந்தாக்க குழந்தைங்களை நம்ம பக்கம் கூட்டிட்டு வந்துடலாம். ஆனா அந்த சாப்பாடை பத்தி நமக்கு என்னன்னாக்க இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் சொல்றாங்க, மருத்துவர் ஐயா சொன்னாரா, யார் சொன்னாங்க நீங்க ஞாபகம் இல்ல, என் குழந்தை நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான், என் பொண்ணு நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. சார், அப்படி ஒரு பேரண்ட்டுக்கு ஒரு நிலைமை வந்துட்டா அதை விட ஒரு அவமானகரமான சூழல் வேற எதுவுமே கிடையாது. அது எப்படி சார் நம்ம குழந்தை நம்மளை கேட்காம போகும்? உங்கள் குழந்தைகள் பிறந்த நாளிலே இருந்து சில குழந்தைங்க பாத்தீங்கன்னா ஒரு 7 மாசம் 8 மாசம் குழந்தை இருக்கும். அந்த பேரண்ட் எப்படி குழந்தைய கூட்டிட்டு வருவாங்க, சாப்பாடு ஊட்டிட்டு இருப்பாங்க கிண்ணத்துல சாதம் வச்சு. என்னன்னா சாப்பிடவே மாட்டேன்றாங்க, ஒரே அடம், அவன் நினைச்சதை தான் செய்வான் அப்படின்னு ரொம்ப பெருமிதமா பேசிப்பாங்க. அவன் நினைச்சதை தான் அவன் செய்வான் அப்படின்னா நீ எதுக்கு பேரண்டா உட்கார்ந்து இருக்க அந்த வீட்டுல கிண்ணத்துல சாதத்தை வச்சுக்கிட்டு? சரி, முத தடவை ஒரு குழந்தைக்கு நாம நோ சொல்ற பொழுது அந்த நோ ஃபர்மாவும் கன்சிஸ்டன்டாவும் கடைசி வரைக்கும் நீடிக்கணும். இந்த மிட்டாய் வேணும் அப்படின்னு அழுதா இந்த மிட்டாயை தவிர உலகத்துல எது வேணா வாங்கி தருவேன், ஆனா இந்த ஒரு மிட்டாய் மட்டும் வாங்கி தர மாட்டேன். இத சொல்றதுக்கு உங்களுக்கு கடைசி வரைக்கும் மன உறுதி இருக்கா? என் பையன் அப்படியே அப்செட் ஆயிடுவான், அவன் வாந்தி எடுத்துருவான், ஜுரம், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணு. எங்க அம்மாவும் அப்பாவும் என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாலும் பண்ணுவாங்களே தவிர கூடாதுன்ற ஒரு விஷயத்தை எனக்கு செத்தாலும் வாங்கி தர மாட்டாங்க அப்படின்றது உங்க குழந்தை மனசுல என்னைக்கு இம்ப்ரெஸ் ஆகுதோ சார், அன்னைக்கு இருக்காங்க உங்க குழந்தைங்க உங்க கையில. ஆனா நம்ம இதை செய்ய மாட்டோம். ஏன்? நோ சொல்லிட்டாலே நமக்கு நம்ம குழந்தை இதை சாப்பிட மாட்டேங்கிறோம், அதை துப்பிடுறோம். அததான் சார், குழந்தைகளுக்கு வேப்பம்பூ கொடுத்து பழகுங்கள், குழந்தைகளுக்கு மணத்தக்காளி கொடுத்து பழகுங்கள், குழந்தைகளுக்கு கீரை கொடுத்து பழகுங்க. இதெல்லாம் மருத்துவர் சொன்னதனோட ஒரு பகுதி. ஆனால் ஒரு தாயாக நான் இதை சொல்லுகிறேன். நாம வைக்கிற ஃபுட்டு தான் சார் அந்த குழந்தைங்களுக்கு முக்கியமான விஷயம். அதை நாம செய்யறது கிடையாது. அதை ஏன் செய்யறது கிடையாதுன்னா அதுல ஒரு டெக்னிக் இருக்கு சார். குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல ஒரு பெரிய டெக்னிக் இருக்கு. சிவராமன் சாரோட மெடிக்கல் ஆஸ்பெக்ட சொன்னாரு, அதனோட ஒரு ஹியூமன் ஆஸ்பெக்ட சொல்றேன். ஏன்னா நான் பழகுனது என் வாழ்க்கையில. என் பொண்ணுகிட்ட கேட்பேன், எனக்கு என்ன டிஃபன் வேணும்னு. அவ ஏதாவது ஒண்ணு சொல்லுவா, இது வேணும் அது வேணும், எதையோ ஒண்ணு சொல்லுவா. சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அதை பண்ணி கொடுத்துருவேன். நான் போய் என்ன பண்ணுவேன், வீட்டுல கார்த்தால பண்ண சாதம் இருக்கும், பாக்கி இருக்கும். அதுல வந்து ஒரு வீட்டுல பண்ண ஒரு பருப்பு பொடி எதையாவது போட்டு அதை எடுத்துட்டு வந்து தட்டுல எதிர வச்சு உட்காருவா. அவ சாப்பிட முடிக்கும் போது, நீ மட்டும் நல்லா சாப்பிடுற, எனக்கு ஏமா அதை கொடுத்த, நீ கேட்டதை உனக்கு நான் கொடுத்துட்டேன்ல, நான் என்ன சாப்பிட்டா உனக்கு என்ன அப்படிம்ப. இல்ல எனக்கும் அந்த சாதம் தான் வேணும்பா. இப்ப கார்த்தால சாப்பாடு மிஞ்சிச்சுன்னா அதை வேஸ்ட் பண்ணாம ஒரு பருப்பு பொடி இருந்தா அதை போட்டு சாப்பிடலான்றத நம்ம அவங்களுக்கு அறிவுரையா சொன்னா கேட்க மாட்டாங்க. உனக்கு பிடிச்ச தோசை வாத்து கொடுத்துடல, ஆனா நான் இப்ப சூப்பரா அதே பருப்பொடி சாதம் சாப்பிட போறேன்னும் போது அவங்களுக்கு நம்ம கூட ஒரு சின்ன காம்படிஷன் எப்பவுமே இருக்கு சார் குழந்தைங்களுக்கு. அப்ப நானும் அதை சாப்பிடுவேன்னு வருவாங்க. பருப்பு பொடி சாதத்தை நேரா சாப்பிடுன்னு சொல்லாம ரிவர்ஸ் தியரியில நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு டியூன் ஆகி வருவாங்க.
இது நிறைய விஷயத்துல இருக்கு, நிறைய விஷயத்துல இருக்கு. ஒரு சாப்பாடை சாப்பிடுன்னு சொல்றதை விட அந்த சாப்பாடை எப்படி ப்ரிப்பேர் பண்றோம், அந்த சாப்பாடை சாப்பிடும் போது என்னெல்லாம் நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குன்றத நம்மால அழகாக பேச முடியும் என்றால், ரசமாக பேச முடியும்னா அந்த பசங்களை ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த சாப்பாடுக்கு கொண்டு வந்துட முடியும். சார் ஒண்ணுமே இல்லாத ஒரு உப்புமா, ஐயோ உப்புமாவான்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த உப்புமாவை பத்தி நாம பேசுறோம்ல, பேசுறதுல அந்த குழந்தைங்களுக்கு உப்புமா பிடிக்கிறது. இந்த உப்புமா இருக்கே, சில பேர் கொடுமையா பண்ணுவான் பேஸ்ட் மாதிரி. ஆனா அந்த உப்புமா அப்படி பண்ணக்கூடாது. எங்க அம்மா ஒரு உப்புமா பண்ணுவாங்க, எப்படின்னா அந்த வெங்காயம் வெந்திருக்கும், ஆனா ஓவரா வெந்திருக்காது. அந்த கேரட் அதுல கொஞ்சம் வெந்திருக்கும், ஆனா வந்து அது அந்த ஸ்வீட்னஸ் மாறாம இருக்கும். அந்த பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதை வேக வச்சிருப்பாங்கன்னா அது கலர் மாறி இருக்காது. இது எல்லாத்தையும் ஒன்னா அதுல போட்டு அந்த ரவைய வந்து மணல் மணலா நெய் இருக்கிற மாதிரி பண்ணிட்டு அது மேல கொஞ்சோண்டு சாம்பார் அப்படி சைட்ல வச்சு சாப்பிடும் போது இல்ல அப்படின்னு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா, ஒண்ணுமே இல்லாத அல்ப உப்புமான்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோமா, இவ்வளவு விஷயம் இருக்கா, அது என்னதான் உப்புமான்னு பாத்துரலான்னு பசங்க சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஆனா நமக்கு என்ன பிரச்சனைனா கட கட கடன் பண்ணி வச்சிருந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடும்போம். சார் முதல்ல என்ன கொடுத்தாலும் அதை பத்தி ரசமா பசங்க கிட்ட பேசணும். அதுக்கு நமக்கு நேரம் வேணும். அந்த நேரத்தை பெற்றோர்கள் செய்து கொள்ள வேண்டும். இதை செஞ்சா மட்டும்தான் ஃபுட் ஹேபிட்ஸ்ல குழந்தைங்களுக்கு எப்பயுமே ஒரு அணுக்கம் நம்ம கிட்ட வரும். ரெண்டாவது, சாதம் பண்ணி கொடுத்தேனே சாப்பிட்டியா அப்படின்னு கத்த வேண்டாம். டப்பா வீட்டுக்கு வந்ததா ஒன்னும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்டியா அம்மா ஒன்னும் ப்ராப்ளம், நம்ம பார்க்க போறோம் ஓபன் பண்ணி டப்பா எடுத்து ஓரமா வைங்க, நைட்டு நல்ல சாப்பாடு கொடுங்க, நீமா அப்படிம்பா, நான் சாப்பிட்றேன், சாப்பிடு, என் கூட சாப்பிடு, நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவங்க சாப்பிட்டு முடிச்சப்புறம் அந்த டப்பால கொடுத்த பழைய சாதம் இருக்குல்ல மத்தியானம் லஞ்சு, அந்த பாக்கிய 2 நாள் நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நம்ம வந்து நைட் நம்ம கூட அம்மா அப்புறம் நமக்கு பிடிச்ச சாப்பாடை நம்ம கூட சாப்பிட மாட்டாங்க, இந்த பழைய சாதத்தை அம்மா சாப்பிடுவாங்க, மரியாதைக்கு நம்ம சாப்பிடலாம்னு குழந்தைங்களுக்கு தோணும். அம்மா மேல ஆசை இருக்க குழந்தைங்களுக்கு நிச்சயமா தோணும். அப்ப ட்ரைனிங் தாங்க முக்கியம். நம்ம அதை செய்யறது கிடையாது, ஏன்னா நமக்கு பேச நேரம் கிடையாது. பேசணும், நிறைய குழந்தைங்க கூட பேசணும். நம்ம நான் குழந்தைங்க கிட்ட என்னங்க பேசுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். ஒரு ஒரு குழந்தை கிட்ட பேசுறதுக்கு எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு குழந்தைங்களோட ஹெல்த்த பத்தி இங்க நிறைய பேசுனாங்க. நாம என்ன நினைக்கிறோம், ஒரு குழந்தை எனக்கு ஒரு கேம் பிடிக்குதுன்னு சொல்றான், அது கிரிக்கெட்டா இருக்கட்டும், அது ஹாக்கியா இருக்கட்டும், அது வாலிபாலா இருக்கட்டும், ஏதோ ஒரு கேம். அதுக்கு உடனே சொன்ன உடனே நம்ம என்ன பண்றோம், சொத்துல பாதி வித்தாது அதுக்கான எல்லா கேட்ஜெட்ஸையும் வாங்கிடுறோம். கிரிக்கெட் பேட் வாங்கி கொடுத்துடுறோம், பேட் வாங்கி கொடுத்துறோம், கிளவுஸ் வாங்கி கொடுத்துடுறோம், ட்ராக் சூட் வாங்கி கொடுத்துடுறோம், கேப் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாளை கர்த்தால நீ சச்சின் டெண்டுல்கர் ஆறன்னு வச்சுக்கோய சாவடிப்பா உன்னை அப்படின்றோம்.
அவன் கேட்டது ஒரு ஆர்டினரி பேட், ரோட்ல போய் 4 பால் ஆடுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எது ஒன்றை அவர்கள் விரும்பினாலும் அதுல அவங்க வந்து நம்பர் 1 இந்த வேர்ல்டாவோ நம்பர் 1ல இந்தியாவாவோ இருக்கணும்ன்ற அவசியமே இல்ல. பாட்டு பாட கத்துக்கிட்டியா, ஜாலியா வீட்டுல 4 பாட்டு பாடு. டான்ஸ் ஆட கத்துக்கிட்டியா, சந்தோஷமா 4 டான்ஸ் ஆடு. கிரிக்கெட் விளையாட கத்துக்கிட்டியா, ஓடி போய் ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து காஜி அடிச்சுட்டு ஓடி வா சண்டேல. அவன் சந்தோஷத்துக்காக விளையாடட்டும், அவன் சந்தோஷத்துக்காக பாடட்டும், அவன் சந்தோஷத்துக்காக ஆடட்டும். அவன் அச்சீவ் பண்றதுக்காக எதையுமே இந்த உலகத்துல கத்துக்க வேணாங்க. அவன் சந்தோஷமா இருக்கிறதுக்காக கத்துக்கட்டும்.